வணக்கம், நான் உங்கள் ரிஷி. வட்ட கிணறுங்க வத்தாத கிணறுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடப்பாடியிலிருந்து வெறும் ஒம்போதே கிலோமீட்டரில் இந்த மோரி பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளார ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோட் ஃபேஸிங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல விவசாயம் செய்யறதுக்கு ஒரு நல்ல இடம், அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. எனக்கு தெரிஞ்சு ரேட்டு கம்மியாக இந்த ஊரில் இந்த ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கோடி சொல்கிறாங்க. நேரில் வந்தால் ரேட்டு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. நல்லா ஓரளவுக்கு சதுரத்துக்கு சதுரமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு விவசாய பூமியாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நல்லா பருத்தி விளையக்கூடிய ஒரு நல்ல மண்ணாக இருக்குங்க. செம்மண்ணாவே இருக்குங்க. மண் நல்லா செம்மண்ணாவே இருக்குது. நல்லா பாருங்க, நீட்டாக இருக்குங்க. ரெண்டா பக்கம் ரோடுங்க. அங்கே பார்த்தீங்களா தெரியுதா? ஒரு வேன் போகும் பாருங்க. நல்லா இந்த காட்டுக்கும் அந்த காட்டுக்கும் நல்லா வேன் போகிற மாதிரியே தெரியும். ரெண்டா பக்கம் தடமும் இருக்கு. ஓரளவுக்கு நல்ல ஒரு இயற்கை அமைப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது ஏரியாவே. கண்டிப்பாக மேலும் தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எடப்பாடிக்குள்ள சேலம் மாவட்டத்தில் கொங்கனாபுரத்தில் சங்ககிரியில் சொத்து வாங்கணும் விற்கணும்னு நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம். கிணறையே இன்னொரு டைம் பார்க்கலாம் போல் இருக்கு.